வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் பிரித்தானியா நோக்கிய ஆபத்தான பயணம், இருவர் மரணம். சுவிஸ் உள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஊதிய உயர்வு நிராகரிப்பு. ஜெர்மனியில் வீட்டு வாடகை கட்டணங்களில் ஏற்பட்டுள்ள பாரிய அதிகரிப்பு, நெருக்கடியில் மக்கள். கொசோவோ நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல். ரஷ்யாவிலிருந்து பிரிந்த ஐரோப்பிய ஒன்றிய அமைப்பில் இணைந்த மூன்று நாடுகள். ஜெர்மன் ராணுவ தளத்தை கண்காணித்த மர்ம ட்ரோன் ரஷ்யாவின் வேலையா? ஹரியுடன் சமரசம் செய்து கொள்வது நல்லது, ராஜ குடும்பத்தை வலியுறுத்தும் நிபுணர்கள். கேஷ் நகரை கைப்பற்ற வடகொரிய ராணுவத்தை அனுப்பும் ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். மீண்டும் பிரித்தானியா நோக்கிய ஆபத்தான பயணம், இருவர் மரணம். பாதுகளை மாவட்ட கடற்கரையில் இரு சடலங்கள் கரை ஒதுங்கியுள்ளன. காவல்துறையினர் சடலங்களை மீட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் கடல் மார்க்கமாக பிரித்தானியா நோக்கி பயணித்த அகதிகளில் எழுபத்தி ஏழு பேர் மரணமடைந்திருந்தனர். இந்த நிலையில் இவ்வருடமும் இந்த மரணங்கள் தொடர்கின்றன. பிரேக் நகர கடற்கரையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இரு சடலங்கள் முன்னூறு மீட்டர் இடைவெளியில் அடுத்தடுத்து கண்டுபிடிக்கப்பட்டன. இருவரும் பிரித்தானியா நோக்கி பயணித்த போது உயிரிழந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இருவரும் பிரித்தானியா நோக்கி பயணித்த போது உயிரிழந்திருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இருவரது பெயர், நாடு விவரங்கள் கண்டறியப்படவில்லை. சுவிஸில் உள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஊதிய உயர்வு நிராகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் உள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்குவதற்கு எதிராக சூரிச் நகர வாக்காளர்கள் வாக்களித்துள்ளனர். இந்த திட்டத்திற்கு எதிராக ஐம்பத்து மூன்று புள்ளி இரண்டு சதவீதம் வாக்களித்ததை தொடர்ந்து உள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் ஊதிய உயர்வு பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சூரிச்சில் மொத்தமாக நாற்பத்தையாயிரத்து முன்னூற்று ஐம்பது பேர் சம்பள உயர்வுக்கு எதிராக வாக்களித்தனர். முப்பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று எண்பத்தோரு பேர் ஆதரவாக வாக்களித்தனர். முப்பத்தாறு புள்ளி ஏழு வீதமான வாக்காளர்கள் இந்த வாக்கெடுப்பில் பங்கேற்றனர். புதிய இழப்பீட்டு அவசர சட்டத்தின் மூலம் உள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் சம்பளத்தை ஆண்டுக்கு சராசரியாக பதினாறாயிரம் பிராங்கிலிருந்து இருபத்தெட்டாயிரம் பிராங்குகளாக அதிகரிக்க விரும்புகின்றனர். புதிய அவசர சட்டம் நூற்று இருபத்தைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாதாந்த செலவு படியை இருநூற்று அறுபது பிராங்கிலிருந்து ஆயிரம் பிராங்குகள் வரை அதிகரிக்கவும், அவர்கள் கலந்து கொள்ளும் கவுன்சில் கூட்டத்தின் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் ஒன்று புள்ளி இருபது பிராங்க் இழப்பீடு வழங்கவும் முன்மொழிந்திருந்தது. ஜெர்மனியில் வீட்டு வாடகை கட்டணங்களில் ஏற்பட்டுள்ள பாரிய அதிகரிப்பு, நெருக்கடியில் மக்கள். ஜெர்மனியில் வீட்டு வாடகை உயர்வு பாரிய பிரச்சினையாக மாறியுள்ள நிலையில் பொதுமக்களுக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் வாடகை உயர்வு குறித்து புதிய ஆய்வு ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய நாட்டின் பல நகரங்களில் வாடகைகள் அதிகரித்து வருகின்றன. பழைய வாடகை ஒப்பந்தத்தை பெற்ற அதிர்ஷ்டசாலிகளுக்கு நிலைமை சிறப்பாக உள்ளது. எனினும் வாடகைக்கு வீடு பெற்ற பலர் இன்னும் வாடகை உயர்வை காண்கிறார்கள். ஆனால் ஜெர்மன் வாடகை சந்தையில் புதிதாக வருபவர்களுக்கு அல்லது புதிய வீட்டிற்கு செல்ல விரும்புவோருக்கு வாடகை அதிகரிப்பு மயக்கத்தை ஏற்படுத்துவதாக ஆய்வின் முடிவில் தெரியவந்துள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் வாடகைகள் முப்பது சதவீதம் வரை அதிகரித்துள்ளதாக ஆய்வில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி சில மாதங்களில் ஆய்வு நிறுவனம் வெளியிட்ட கணிப்பில் முன்னைய காலாண்டை விட பெர்லின் நகர் தவிர நாடு முழுவதும் வாடகைகளுக்கான கட்டணங்கள் அதிகமாக இருப்பதை கண்டறிந்துள்ளனர். கொசோவோ நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல். வடகிழக்கு ஐரோப்பிய நாடான கொசோவாவில் தேர்தல் நடைபெறுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கொசோவோ நாடு சுதந்திரம் அடைந்த பின்பு நடத்தப்பட்ட தேர்தல்களின் மூலம் உருவான அரசுகளில் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தேர்தலின் மூலம் அமைந்த அரசுதான் முதல் முறையாக அந்த நான்கு ஆண்டு ஆட்சி காலத்தை முழுவதுமாக முடித்துள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு தொடக்கம் தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு காலத்தில் செர்பிய அரசுக்கும் பூர்வீக அல்பேனிய பிரிவினைவாதிகளுக்கும் இடையில் நடைபெற்ற போர் முடிவுக்கு வந்ததிலிருந்து அந்நாட்டில் நடைபெறும் ஒன்பதாவது நாடாளுமன்ற தேர்தல் ஆகும். இந்த நிலையில் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையில் வெற்றியடைந்த தற்போதைய பிரதமர் அல்பின் குர்தியின் ஆளும் கட்சிக்கு இந்த தேர்தல் ஒரு முக்கிய சிம்ம சொப்பனமாக திகழும் என கூறப்படுகிறது. இடதுசாரி அமைப்பான பிரதமர் குர்தியின் செல்ஃப் டிடெர்மினேஷன் பார்ட்டி தலைமையில் ஆட்சி அமைக்கப்பட்டாலும் கடந்த தேர்தலை போல் தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க முடியாது என கணிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவில் இருந்து பிரிந்து ஐரோப்பிய ஒன்றிய அமைப்பில் இணைந்த மூன்று நாடுகள். இரண்டே நாட்களில் பால்டிக் நாடுகள் ரஷ்யாவிலிருந்து பிரிந்து ஐரோப்பிய ஒன்றிய மின் கட்டமைப்பில் இணைத்துள்ளன. எஸ்தோனியா, லாட்வியா, லிதுவேனியா ஆகிய பால்டிக் நாடுகள் ரஷ்யாவின் மின் கட்டமைப்பில் இருந்து துண்டிக்கப்பட்டு ஐரோப்பிய ஒன்றிய மின் கட்டமைப்பில் இணைந்துள்ளன. இந்த மாற்றம் இரண்டாயிரத்தி ஏழு முதல் திட்டமிடப்பட்டதாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுத்ததை தொடர்ந்து விரைவுபடுத்தப்பட்டதாலும் நடந்துள்ளது. இது பால்டிக் நாடுகளிடையே முக்கியமான பாதுகாப்பு நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இதற்கான விழா லிதுவேனியாவின் தலைநகரில் நடந்தது. அப்போது இந்த முக்கிய நடவடிக்கை குறித்து ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வான்டெலயன் கூறுகையில், இன்று வரலாறு உருவாக்கப்படுகிறது, இது உளவுத்துறை அழுத்தங்களிலிருந்து விடுதலையை குறிக்கிறது என கூறினார். முன்னதாக எஸ்தோனியா, லாட்வியா, லிதுவேனியா ஆகியவை ரஷ்யாவில் இருந்து மின்சாரத்தை வாங்குவதை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நிறுத்தினாலும் அவர்கள் பேர்ல் என அழைக்கப்படும் மின்கட்டமைப்பில் இணைந்திருந்தனர். ஜெர்மன் ராணுவ தளத்தை கண்காணித்த மர்ம ட்ரோன் ரஷ்யாவின் வேலையா? ஜெர்மனியில் உக்ரைன் படைகளை பயிற்றுவிக்கும் தளத்தை மர்ம ட்ரோன் ஒன்று கண்காணித்துள்ளது. ஜெர்மனியின் வடகிழக்கு பகுதியில் உள்ள ஸ்வெட்சிங்கன் விமான தளத்தில் உக்ரைன் படையினருக்கு பேட்ரியட் ஏவுகணை அமைப்புகள் பயிற்சி அளிக்கப்படும் இடத்தில் மர்மமான ட்ரோன்கள் காணப்பட்டுள்ளன. ஜனவரி ஒன்பது முதல் ஜனவரி இருபத்தொன்பது வரை ஆறு முறை இதுபோன்ற கண்காணிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக ஜெர்மன் பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு அனுப்பப்பட்ட ரகசிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அந்த அறிக்கையில் இது ஒரு பெரிய அளவிலான உளவு முயற்சி என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக ட்ரோன்கள் சில நிமிடங்கள் ஒளியுடன் மிதந்தன. அவற்றை திசை திருப்புவதற்கான முயற்சிகள் அல்லது தரையிறக்க நடவடிக்கைகள் பலனளிக்கவில்லை. இதனை அடுத்து கூடுதல் கண்காணிப்பு மற்றும் தடுப்பு அமைப்புகள் நிறுவப்பட்டுள்ளன. ஆறு சம்பவங்களிலும் ட்ரோன் இயக்குபவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. விமானப்படை, காவல், பொது காவல் மற்றும் ராணுவ உளவுத்துறை இணைந்து தேடுதல் நடத்தின. ஹரியுடன் சமரசம் செய்து கொள்வது நல்லது. ஹரியுடன் சமரசம் செய்து கொள்வது நல்லது. ராஜ குடும்பத்தை வலியுறுத்தும் நிபுணர்கள். பிரித்தானிய ராஜ குடும்பம் ஹரியுடன் சமரசம் செய்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்கள் ராஜ குடும்ப நிபுணர்கள். மன்னர் சார்ல்ஸ் தான் பதவியேற்றதும் பொறுப்பு வகிக்கும் மூத்த ராஜ குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கையை கணிசமாக குறைத்தார். ஆனால் எதிர்பாராமல் அவரும் இளவரசி கேட்டும் உடல்நலம் பாதிக்கப்பட அரசு பணிகளை மேற்கொள்ள போதுமான ஆட்கள் இல்லாத நிலை ஏற்பட்டு இளவரசர் வில்லியம், இளவரசி ஆன் ஆகியோருக்கு கூடுதல் பணி சுமை ஏற்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஹரி ராஜ குடும்பத்தில் பொறுப்பு வகித்திருந்தால் அது மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என பலரும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தற்போது மீண்டும் ராஜ குடும்பம் ஹரியுடன் சமரசம் செய்து கொள்ள வேண்டும் என ராஜ குடும்ப நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஹரி பொறுப்பேற்று நடத்தும் இன்விக்டஸ் விளையாட்டுப் போட்டிகள் இங்கிலாந்தில் நடைபெறவுள்ளன. வேறுபாடுகளை மறந்து ராஜ குடும்ப உறுப்பினர்கள் அந்த போட்டிகளை காண செல்ல வேண்டும். அவர்கள் தங்களுடன் இணைத்துக் கொள்ள ஹரிக்கும் அழைப்பு கொடுக்க வேண்டும் என அவர்கள் கூறியுள்ளனர். கேஸ் நகரை கைப்பற்ற வடகொரிய ராணுவத்தை அனுப்பும் ரஷ்யா. ரஷ்யாவுக்கு உள்ளே கேஸ் என்னும் பெரும் நிலப்பரப்பை உக்ரைன் படைகள் கைப்பற்றி வைத்துக் கொண்டு ரஷ்யாவின் கண்ணுக்கு உள்ளே விரலை விட்டு ஆட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் கேஸ் நகரை மீட்க ரஷ்ய ராணுவம் பல தடவை முன்வந்தும் பின்னடைவை சந்தித்ததோடு பல படை வீரர்களை இழந்தது. இதனால் ரஷ்யா தற்போது தனது ராணுவத்தை அங்கே அனுப்பாமல் வடகொரிய ராணுவ வீரர்களை களத்திற்கு அனுப்பியுள்ளது. அதாவது வடகொரிய ராணுவம் இனி உக்ரைன் வீரர்களின் பலமான தாக்குதலுக்கு ஆளாகப் போகிறார்கள். அதன் பின்னர் உக்ரைன் படைகள் சற்று தளர்ந்தால் தனது படையை அனுப்பலாம் என்று ரஷ்யா எண்ணுகிறது.